மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான கள்ளழகர் தீர்த்தவாரி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம். தொடர்ந்து கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் மாரிச்சாமி. மாரிச்சாமி, வணக்கம். கட்டுக்கடங்காத பக்தர்கள் கூட்டத்திற்கு நடுவில் கள்ளழகர் தீர்த்தவாரி நடந்து வரும் காட்சிகளை நம்ம திரையில பார்த்துக்கிட்டு இருக்கோம். சுமார் எத்தனை பக்தர்கள் இந்த ஆண்டு பங்கெடுத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது? அங்கு அவர்களுக்கு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள், அது மட்டும் இல்லாம வேற கட்டுப்பாடுகள், பாதுகாப்பு நடவடிக்கைகள் என்னென்ன எடுக்கப்பட்டிருக்கிறது, விரிவாக பதிவு பண்ணுங்க.
லட்சோப லட்சம் மக்கள் பங்கேற்று உலக புகழ் பெற்ற மதுரை சித்திரை திருவிழா நடைபெற்று வருகிறது. அந்த மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கள்ளழகர் தீர்த்தவாரியானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த தீர்த்தவாரி வைகை வடகரை RR மண்டபம் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதி, திவான் ராமராயர் மண்டகப்படி. இந்த மண்டகப்படிக்கு கள்ளழகர் எழுந்தருளும் நேரத்தில் அந்த பலி முழுவதும் கள்ளழகரை தீர்த்தவாரி தீர்த்தம் கொண்டு பீச்சி அடித்து கள்ளழகரை குளிர்விப்பார்கள். ஏனென்றால் இது வெயில் நேரம், ஆற்றில் அழகர் இறங்கி அந்த பகுதியில் வரும் பொழுது அவரை பக்தர்கள் தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்தும் விதமாக தோப்பறை என்று சொல்லக்கூடிய அந்த தோலினாலான அந்த பையில் தண்ணீரை நிரப்பி அதில் மஞ்சள், சந்தனம் போன்ற வாசனை திரவியங்களை வைத்து அந்த தண்ணீரை அழகரின் மேல் பீச்சி அடிப்பார்கள். கள்ளழகரின் மேல் பீச்சி அடிக்கும் பொழுது கள்ளழகர் குளிர்விக்கப்படுவார் என்பது ஐதீகம். இதற்காக அந்த பகுதியில் இருந்து, அதாவது வைகை ஆற்றில் கள்ளழகர் இன்று அதிகாலையில் இறங்கினார். அப்போதும் லட்சோப லட்சம் மக்கள், கிட்டத்தட்ட 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இந்த விழாவில் பங்கேற்றிருப்பார்கள் என்பது ஒரு புள்ளி விவரம். அந்த லட்சோப லட்சம் மக்கள் மத்தியில் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கினார். அந்த வைபவம் முடிந்து கள்ளழகரானவர் வைகை ஆற்றிலிருந்து ஏறி ஆழ்வார்புரம் அந்த பகுதி வழியாக RR மண்டபம் என்று சொல்லக்கூடிய அந்த ராமராயர் மண்டபம், ஸ்ரீ திவான் ராமராயர் மண்டபப்படியை அடைவார். அடைவதற்கு முன்பாக அவரை குளிர்விப்பதற்காக பக்தர்கள் அந்த வாசனை திரவியங்கள் கொண்ட நீரை பீச்சி அடித்து அவரை குளிர்வித்து அந்த மண்டபத்திற்குள் அனுப்பி வைப்பார்கள். அந்த மண்டபத்தில் சிறிது நேரம் ஓய்வு எடுத்துவிட்டு அங்கிருந்து அவர் அதாவது அந்த மண்டபப்படியிலிருந்து தங்க குதிரை வாகனத்திலேயே, அதாவது வைகை ஆற்றிலிருந்து வைகை ஆற்றுக்குள் தங்க குதிரை வாகனத்திலேயே இறங்கினார். அந்த தங்க குதிரை வாகனத்திலேயே மீண்டும் இந்த ஸ்ரீ திவான் ராமராயர் மண்டபப்படி வரை வந்திருக்கிறார். அந்த ராமராயர் மண்டபப்படியில் அவருக்கு அந்த தீர்த்தவாரியானது நடைபெற்று முடிந்திருக்கிறது. பின்னர் ராமராயர் மண்டபப்படியினுள் சென்று விடுவார். அதற்கு பின்பாக அவர் சிறிது நேரம் ஓய்வெடுத்துவிட்டு சுவாமியை தூக்கும் அந்த சுமை தாங்கிகள், அந்த சீர்பாகங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த சுவாமியை தூக்குபவர்கள் சிறிது நேரம் ஓய்வெடுத்துவிட்டு மாலை வாக்கில் மாலை 3 மணி வாக்கில் அங்கிருந்து கிளம்பி அண்ணா நகர் வழியாக வண்டியூரை சென்றடையும். வண்டியூர் வீரராகவ பெருமாள் கோவிலில் இன்று கள்ளழகர் தங்குவார். அந்த தங்குவதற்காக சென்றடையும். இது வண்டியூர் திருவிழா. இன்று மாலை நடைபெறும் விழாவிற்கு பெயர் வண்டியூர் திருவிழா என்று அழைக்கப்படும். இந்த திருவிழாவானது தீர்த்தவாரி தண்ணீர் பீச்சி அடிக்கும் திருவிழா என்று பழங்காலத்தில் சொல்வார்கள். அது இந்த நேரத்தில் முடிவடைந்திருக்கிறது. சுமார் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அந்த நடு மையமாக அந்த RR மண்டபம் என்று சொல்லக்கூடிய அந்த ராமராயர் மண்டபத்தின் முன்பாக அந்த நடு மையத்தின் வழியாக தண்ணீர் பீச்சி அடிக்கப்பட்டு அந்த வழியாக மண்டபப்படிக்குள் கள்ளழகர் சென்றிருக்கிறார். அதைத் தொடர்ந்து இன்று மாலை நடைபெறும் அந்த வண்டியூர் திருவிழாவிற்கு செல்வார். அதிலிருந்து நாளை மண்டுக மாமுனிவருக்கு மோட்சம் அளித்துவிட்டு நாளை இதே ராமராயர் மண்டபப்படியில் வந்து 10 அவதாரங்கள், தச அவதாரம் என்று சொல்லக்கூடிய அந்த 10 அவதாரங்களை அழகர் கள்ளழகரானவர் எடுப்பார். அதன் பின்பாக அதிகாலையில் அடுத்த நாள் அதிகாலையில் தல்லாகுளம் கருப்பண்ண சுவாமி கோவில் இருக்கிறது. தமுக்க மைதானத்தில் அருகில் உள்ள கருப்பண்ண சுவாமி கோவிலுக்கு எதிரே உள்ள சேதுபதி ராஜா மண்டபத்தில் அவருக்கு பூப்பல்லக்கு ஜோடனையாகி தல்லாகுளம் கருப்பண்ண சுவாமி கோவில் முன்பாக அந்த பூப்பல்லக்கு வெளியில் வந்து பூப்பல்லக்கு நடனமாடி பூப்பல்லக்கிலிருந்து அழகரானவர் அப்படியே அழகர் மலைக்கு புறப்பட்டு செல்வார். இந்த வரலாற்றுப்படி இன்று அந்த தீர்த்தவாரியானது தற்பொழுது நடந்து முடிந்திருக்கிறது. இந்த வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கும் நிகழ்வில் லட்சோப லட்சம் மக்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கான அனைத்து வசதிகளையும் மதுரை மாநகராட்சி சார்பிலும் மதுரை மாவட்ட நிர்வாகம் சார்பிலும் செய்து கொடுத்திருக்கிறார்கள். அதுபோக பாதுகாப்பு ஏற்பாடுகளை காவல்துறையினர் செய்திருக்கிறார்கள். அருகில் உள்ள மாவட்டங்களில் உள்ள அனைத்து அருகில் தென் மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் அனைவரும் பங்கேற்றிருப்பதால் தென் மாவட்டங்களைச் சேர்ந்த காவல்துறையினர், வட மாவட்டங்களை தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பல மாவட்டங்களைச் சேர்ந்த காவல்துறையினர் இங்கு வந்து இந்த காவல் பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதுபோக அனைத்து ஏற்பாடுகளும் செவ்வனே செய்யப்பட்டிருக்கிறாக இருப்பதாக தெரிகிறது.
நன்றி மாரிச்சாமி, உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.